ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் தமிழ் கடையில் போய் வாங்க போகிறோம். வாங்க, நான் எப்படி வாங்குறேன், என்னென்ன திங்ஸ் வாங்குறேன்னு பார்க்கலாம்.
நம்ம ஊர் மல்லிகை கடை மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் மொத்தம் நாலு தமிழ் கடை. மளிகை கடையை நாங்கள் தமிழ் கடைன்னு தான் சொல்லுவோம்.
உள்ள இருக்கு.
எல்லா காய்கறியும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கீரையும் கிடைக்கும். அது மாதிரி நம்ம ஊரில் உள்ள மாம்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம் எல்லாமே அப்படியே இங்கே கிடைக்கும். சனி ஞாயிறுலாம் இங்கே நம்ம போகவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதனால் வீக் டேஸை செலக்ட் பண்ணி போனோம்னா நம்ம டக்குன்னு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஒவ்வொரு காய்கறிலையும் அவ்வளோ வெரைட்டி வச்சுருப்பாங்க. பாவக்காலே சின்னது, பெருசு, அதுக்கப்புறம் அந்த சைனீஸ் யூஸ் பண்ணுற பாவக்காய் நிறையா வச்சுருப்பாங்க. அப்புறம் மாங்காலே எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாங்காய் வச்சுருப்பாங்க.
பாவக்காயில் எத்தனை வெரைட்டி?
எல்லா காய்கறியும் வெரைட்டி வந்து நிறையா இருக்கும்.
பொட்டேட்டோ
நமக்கு எது வேணுமோ வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஊர் சுண்டைக்காயிலேருந்து கோவக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் எல்லாமே கிடைக்கும். ஆனால் வந்து விலை எதுவுமே அவங்க வந்து எந்த திங்ஸுக்கும் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம பில் பண்ணும்போது தான் அதோட விலை என்னன்னே நமக்கு தெரியும். எண்ணெய், பருப்பு, உளுந்து, அப்புறம் கடலை மாவு எல்லாமே வந்து இங்கே இருக்கும். இங்கெல்லாம் வந்து மசாலா ஐட்டம்ஸ், ஊரில் என்னென்ன மசாலா கிடைக்குதோ எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். நம்ம ஊர் சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து எல்லாத்துக்குமே ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே எதுலேயுமே ப்ரைஸ் போட மாட்டாங்க. டீத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய், வத்தல் வத்தல், அப்பளம் எல்லாமே வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அரிசி, எல்லா விதமான அரிசியும் இங்கே வச்சுருப்பாங்க. ஒரு கிலோ, அஞ்சு கிலோன்னு நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தயிர்.
வேற என்ன
இதுதான் மோஸ்ட்லி எல்லாருமே இங்கே வாங்குவாங்க. கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கும். ஒரு மினி தமிழ்நாடே இங்கே வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நான் எப்பொழுதுமே கடைக்கு வரும்போது என்ன திங்ஸ் வேணுங்கிறத எழு எடுத்துகிட்டு வந்துடுவேன். எல்லாத்தையும் வாங்கி வந்து பில் பண்ணியிருக்கோம். இப்போ தான் வந்து ப்ரைஸே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, அப்புறம் கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், இலந்த அடை எல்லாமே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெடிமேட் இட்லி, இடியாப்பம், புட்டு, சப்பாத்தி எல்லாமே வாங்கிக்கலாம்.
போயிட்டு எல்லாமே திங்ஸ்லாம் வாங்கியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Subscribe பண்ணுங்கள்.